Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய புயல் வேகமான சுனாமி வேகமான பொருளாதார தாக்குதலை சந்திக்க முடியாமல் ஐரோப்பிய நாடுகள் கொலகொலத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த தாக்குதலில் இருந்து தாக்கு பிடித்த டென்மார்க் என்னென்ன முன்னேற்பாடுகளை கச்சிதமாக செய்தது என்பது இன்றைய செய்தியின் முக்கிய விடயமாகும். பிரபல பொருளியல் நிபுணர் உல்ரிக் காரல்பி தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் உலக மக்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பொறி கிடங்கில் இருந்து டென்மார்க் தப்பி பிழைக்க காரணம் என்ன? மற்ற நாடுகளினுடைய பின்னடைவிற்கு காரணம் என்ன? டென்மார்க்கை தாங்கி பிடித்ததிலே வெளிநாட்டவர்கள் மிக முக்கியமான ஓர் இடத்தை வகித்திருக்கின்றார்கள் என்பதை டென்மார்க்கினுடைய பொருளியல் நிபுணர்களும் அரசியல் தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு காலம் மாறி இருக்கின்றது. இன்று டென்மார்க்கினுடைய பொருளாதாரத்தை வெளிநாட்டவர்கள் தாங்கி நிற்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் டென்மார்க்கினுடைய அரசு ஐரோப்பாவிலேயே மிகச் சிறந்த இணைவாக்க திட்டத்தை போட்டதே முக்கிய காரணமாகும். அதனால் இன்று வெளிநாட்டவர்களினால் மிகப்பெரிய பயனை பெற்றிருக்கின்றது. வெளிநாட்டவர்களை விரட்டியடிக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினால் வெளிநாட்டவர்களை ஆதரிக்கின்ற ஒரு நாட்டை வெல்ல முடியாமல் போயிருக்கின்றது என்பது அதிசயம், ஆனால் உண்மை. இதற்குள் இருக்கின்ற காரணங்கள் என்ன, அடுத்து பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு டென்மார்க்கினுடைய பொருளாதாரத்தின் மீது நடைபெற்ற தாக்குதல்கள் எல்லாம் மிகச்சிறந்த சமூக வலையாக்கம் கொண்ட உறுதியான ஒரு பொருளாதாரத்தை சிதைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட சம்பவங்கள் போலவே அனைத்து சம்பவங்களும் இருந்தன. இந்த சம்பவங்களை செய்தவர்கள் இதற்காகத்தான் தாங்கள் இதை செய்கின்றோம் என்று கூறாமல் மௌனமாக செயலினால் செய்து கொண்டிருந்தார்கள். அதே மௌனமாக அவர்களை எதிர்த்து ஆடுகளத்தில் இருந்து வெளியேற்றி இருக்கின்றது டென்மார்க். டென்மார்க்கினுடைய பிரதானமான ஏற்றுமதி நாடுகளில் ஒன்று அமெரிக்கா. அமெரிக்கா டென்மார்க் மீது வைத்த வேட்டு அதனுடைய பொருளாதாரத்தை ஆடை செய்வதற்கான மிகப்பெரிய சூறாவளியாக அமைந்தது. அமெரிக்க அரசு டென்மார்க்கினுடைய ஏற்றுமதி பொருட்களின் மீது போட்ட வரியானது ஏற்றுமதியை தடுப்பதற்கான முதலாவது பெரிய தடைக்கல்லாக இருந்தது. இது ஒரு பாதிப்பு தான். இந்த பாதிப்பு டென்மார்க்கினுடைய பொருளாதாரத்தை தாக்கவில்லை என்று கூறிவிட முடியாது, தாக்கித்தான் இருக்கின்றது. இதுபோல டென்மார்க்கினுடைய ஏற்றுமதி ஜெர்மனிக்கு மிக அதிகமாக நடைபெறுகின்றது. ஐரோப்பாவில் பல நாடுகளுக்கு நடைபெறுகின்றது. இந்த நாடுகளுக்கெல்லாம் போடப்பட்ட டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி காரணமாக இந்த நாடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பும் அதனுடைய அலையாக டென்மார்க்கை பாதித்தது. எனவே ஆக்டிவ் பாசிவ் என்கின்ற இரண்டு இடங்களினாலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் டென்மார்க்கினுடைய பொருளாதாரத்தை கொலகொலக்க வைக்கின்ற சம்பவங்களாகவே இவைகள் இருந்தன. டென்மார்க் என்கின்ற நாடு போக்குவரத்து உபகரணங்கள், உணவு, பட்டர் போன்றவற்றை ஏற்றுமதி செய்வதில் முன்னணி வகித்தது. அவற்றிற்கு மிகப்பெரிய எதிர்வினை இந்த ஆண்டு உலக சந்தையில் ஏற்பட்டது. அதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்க அதிபர். உதாரணமாக டென்மார்க்கினுடைய உஸ்ட்ராட் என்கின்ற காற்றாடி நிறுவனத்தினுடைய பங்குகள் தொடர்ந்து பெறுமதி குலைந்து கீழே வீழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவர்கள் அமெரிக்காவில் மிகப்பெரிய காற்றலை மின்சாரத்தை உருவாக்கும் திட்டத்திற்கான அனுமதியை பெற்றிருந்தார்கள். இப்பொழுது அனைத்துமே நிறுத்தப்பட்டு இருப்பதானது உஸ்ட்ராட் பங்குகளில் பலத்த அடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சர்க்கரை வியாதி மருந்து விற்பனை, இன்சுலின் விற்பனையில் உலக சாதனை படைத்துக் கொண்டிருந்த நோவா நோர்டிஸ்கினுடைய வருமானம் டொனால்ட் ட்ரம்பை உறங்கவே விடவில்லை. அதன் மீது அவர் பலத்த தடைகளை விதித்தார். இதனால் பலத்த சிக்கல்கள் நோவா நோர்டிஸ்க் நிறுவனத்திற்கு ஏற்பட்டது. பங்குச் சந்தையில் பாதிப்பு ஏற்பட்டது. எதிர்காலம் குறித்து நோவா நோர்டிஸ்க் வைத்திருந்த பிரதானமான இலக்குகளை எல்லாம் சிதைக்கக்கூடிய வகையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த திடீர் அறிவிப்புகள் இருந்தன. உலக பொருளாதாரம் வளருகின்ற வேகத்தை ஆதரிக்காத ஒரு நிலையாக அது இருந்தது. அமெரிக்கா தான் மட்டும் வளர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு போக்கினுடைய மறைபொருள் என்பதை இவருடைய கருத்தில் இருந்து நம்மால் உய்த்துணர முடிகின்றது. இருப்பினும் நோவா நோர்டிஸ்க் நிறுவனம் தன்னளவிலும் பல சிக்கல்களை சந்தித்ததை அவர் மறுக்கவில்லை. உதாரணமாக உலகத்தின் மிகச் சிறந்த கல்வியலாளர்கள், ஆளுமையாளர்கள், ஜுனிக்கான பணியாளர்களை அதி கூடுதலான சம்பளத்தில் நோவா நோர்டிஸ்க் நியமித்தது. இந்த நியமனமானது போட்டி சந்தையில் அவர்களை வெற்றி பெற செய்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. இந்த தனிநபர்கள் ஒவ்வொருவரும் திறமைசாலிகள் என்பதனால் பொது எதிரியுடன் மோதுவதை கைவிட்டு தமக்குள் ஈகோ பிரச்சனையால் மோதிக்கொண்டார்கள். இவர்களினால் வந்த தொல்லையை சமாளிப்பதும் நோவா நோர்டிஸ்க் நிறுவனத்திற்கு சிக்கலாக அமைந்ததோடு கூடவே அமெரிக்காவையும் தாக்கு பிடிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இந்த இரண்டு சூறாவளிகளையும் தாங்கி நோவா நோர்டிஸ்க் முன்னேறித்தான் இருக்கின்றது. இப்படியான நெருக்கடியான சூழ்நிலையில் டென்மார்க் எப்படித்தான் வெற்றி பெற்றது என்ற கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன? டென்மார்க்கினுடைய சனத்தொகை அண்ணளவாக 60 லட்சம். ஆனால் 33,000 பேருக்கு 2025ஆம் ஆண்டில் புதிதாக வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. முதலாவது 10 மாத காலத்தில் 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் 2,30,000 புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்கின்றன. இது 60 லட்சம் மக்கள் உள்ள ஒரு நாட்டில் நடைபெற்றிருக்கின்றது என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இது பொருளாதார வெற்றியின் அடிப்படையே. இதனால் வருமானம் கூடியது, உறுதியான பொருளாதாரம் நிலைக்கக்கூடியதாகவும் இருந்தது. மற்ற நாடுகள் இந்த துறையில் பின்தங்கி போனதற்கு காரணம் என்ன? இதை ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அந்த நாடுகள் பின்னடைவதற்கான முதல் காரணம் ஊழல். இந்த ஊழலை ஒழிப்பது இயலாத காரியமாக இருக்கின்றது. ஊழல் என்பது வாழ்வாக மாறி இருக்கின்றது. இரண்டாவது, ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்ற செயல்களினால் அரசியல்வாதிகள், நிர்வாக தலைவர்கள் ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குற்ற செயல்களில் இருந்து அவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இது அரசியல் சட்டங்களினாலும் அரச நிர்வாக ஒழுங்கு முறையினாலும் பொருளாதாரம் என்பது ஒரு சில உயர் மட்டத்திடம் மட்டுமே சிக்கப்பட்டு சிதைந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது, டிஜிட்டல் பொருளாதாரத்தில் அவர்களினால் முன்னேற முடியவில்லை. ஏனென்றால் வளங்கள் எல்லாம் மேல்மட்டத்திலேயே சூறையாடப்படுவதனால் டிஜிட்டல் பொருளாதாரத்தை அவர்களினால் கொண்டு வர முடியவில்லை. டிஜிட்டல் வருமாக இருந்தால் சுகபோகம் அனுபவிக்கின்றவர்கள் அந்த சுகபோகங்களை இழக்க வேண்டி வரும். நான்காவது, பொருளாதார சுதந்திரத்திற்கு அனுமதி மறுத்து சட்டங்கள் சட்டங்கள் சட்டங்களின் மேல் சட்டங்கள், கடைசியில் போலீசாரினால் சிறையில் போடும் வரை பொருளாதாரத்தில் முன்னேற விடக்கூடாது என்று ஒருவருடைய காலை முறிக்கிற தன்மைகள் இந்த நாடுகளில் இருக்கின்றன. இதனால் யாரும் முன்னேற முடியாமல், நாடுகளும் முன்னேற முடியாமல் போயிருக்கின்றது, போய்கொண்டிருக்கின்றது, போகவும் போகின்றது. இதுதான் மற்ற நாடுகளினுடைய பின்னடைவிற்கும். இது இருக்குமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் மிக இலகுவாக காலை முறித்து அந்த நாடுகளை வெற்றி பெற்று விடுவார். இதற்கு மாறாக டென்மார்க் கல்வியில் மிகப்பெரிய முதலீட்டை செய்திருக்கின்றது. இன்று எத்தனையோ நாடுகள் பென்ஷன் வழங்க முடியாத நிலையில் மூச்சு திணறிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் டென்மார்க்கினுடைய பென்ஷனை டென்மார்க்கிற்கு வெளியே இருக்கின்ற நாடுகளில் பங்கு சந்தைகளில் முதலீடு செய்த காரணத்தினால் டென்மார்க்கினுடைய பென்ஷன் நிதியம் என்பது மிக சக்தி வாய்ந்த ஓர் ஆயுதமாக இருக்கின்றது. இதனுடைய சிறப்பு புள்ளி C25 என்கின்ற மிக உயர்ந்த புள்ளியை பெற்றிருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி டென்மார்க் வந்த பொழுது டென்மார்க்கினுடைய பென்ஷன் நிதியத்தில் மட்டும் அவருடைய பார்வை இருந்தது. இதை இந்தியாவில் முதலிடுங்கள் என்று அவர் கேட்டதை இங்கு குறிப்பிட வேண்டும். அடுத்த பெரும் தவறு மற்ற நாடுகளில் செழிப்பு என்பது உயர் மட்டத்திற்கு மட்டுமே சொந்தம் என்கின்ற நிலை அந்த நாடுகளினுடைய ஜனநாயகமாகட்டும் சர்வாதிகாரமாகட்டும் எழுதப்படாத ஒற்றுமை விதியாக இருக்கின்றது. எப்போதும் வெற்றியால் தான் வெற்றியை அடையலாம் என்பதனால் மக்களுக்கு பொருளாதார வெற்றியை வழங்காத நாடுகளினால் வெற்றி மக்களை உருவாக்க முடியாது என்பது மிக முக்கியமான விடயமாகும். டென்மார்க் அந்த வகையில் பொருளாதார வெற்றி பெற்ற மக்களை உருவாக்கிய காரணத்தினால் வெற்றியால் வெற்றி ஒன்றை உருவாக்க முடிகின்றது அவர்களினால். இது ஒரு மிகப்பெரிய சூத்திரம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்போதைய வெற்றியானது மேலும் பல வெற்றிகளை உருவாக்குவதற்கான பலத்தை நமக்கு தந்திருக்கின்றது. முதலாவது, டென்மார்க்கில் புதிய முயற்சிகளை தொடங்க தடையில்லை. முதல் தடவை தோற்றாலும் அவருக்கு வழி இருக்கின்றது. ஆனால் பல நாடுகளில் ஒரு நிறுவனத்தை உருவாக்குவதற்கான அனுமதியை பெறுவதற்கு உள்ளேயே பல ஆண்டுகள் சென்று விடுகின்றன. இதனால் புதிய முயற்சிகளை அங்கு உருவாக்க முடியவில்லை. அதற்குள் விட்ட பணத்தை திருடி கொண்டு ஓடியும் விடுகின்றார்கள். இதனால் முயற்சியாளர்கள் மட்டும் தோற்பதில்லை, நாடே தோல்வியடை நிலையை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். அதேவேளை டென்மார்க்கில் அரை மில்லியன் இளையோர் வேலை சந்தையில் இப்பொழுது இருக்கின்றார்கள். ஓய்வூதியம் எடுத்த பின்னரும் 1 லட்சம் பேர் தொடர்ந்து வேலை சந்தையில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இதேவேளை டென்மார்க்கினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் வெளிநாட்டவர்களை ஒரு காலத்தில் அரசியல்வாதிகள் வீணான சுமையாக கருதி தேர்தலில் வெற்றி பெற்று அதிகார கட்டிலில் இருந்து பாராளுமன்றத்திற்கு சுமையாக இருந்து இப்பொழுது வெளியே போயிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுடைய கூற்றுக்களை எல்லாம் முறியடித்து இன்று வெளிநாட்டவர்கள் டென்மார்க்கினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தூணாக இருக்கின்றார்கள். இந்த ஆண்டில் முதல் 10 மாதங்களில் வழங்கப்பட்ட வேலை வாய்ப்புகளில் 3/2 பங்கு வேலை வாய்ப்பை வெளிநாட்டவர்களே பெற்றிருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. முதலாவது உயர்தர ஆராய்ச்சியாளர்கள், கட்டிட கலைஞர்கள், விவசாயத்துறை நிபுணர்கள், சேவைத்துறை நிபுணர்கள், கை வேலையாளர் வரை, சாதாரண துப்புரவு தொழிலாளர் வரை வெளிநாட்டவர்களுடைய பாதிப்பு டென்மார்க்கில் நீக்கமற நிறைந்து கொண்டே செல்லுகின்றது. வெளிநாட்டவர்கள் இல்லையெனில் பாத்திரங்கழுவ கூட இங்கே ஆள் இல்லாத நிலைதான் இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இப்பொழுது வேலை சந்தையில் 14% வெளிநாட்டவர்களாகவே இருக்கின்றார்கள். ஆனால் 2025ஆம் ஆண்டில் எல்லாமே சரி என்று கூறிவிட முடியாது. பெரும் சிக்கல்கள் இருக்கின்றது உண்மைதான். டேனிஷ் மக்களிடையே மனச்சோர்வு பெரிய அளவில் டென்மார்க்கினுடைய பொருளாதாரத்திற்கு விரோதியாக இருந்தது. இதற்கு காரணம் மிகப்பெரிய நட்சத்திரமாக தெரிந்த அமெரிக்கா நட்சத்திரம் அல்ல என்பது தெரிய வருகின்ற பொழுது அவர்கள் மனச்சோர்வு அடைகின்றார்கள். இது ஒரு முக்கிய பிரச்சனை. இரண்டாவது, ஓய்வூதியம் எடுப்போரில் புதிதாக ஓய்வூதியம் எடுக்கின்றவர்களுக்கு வருகின்ற வருமானத்தை விட பழையவர்களுக்கு வருமானம் குறைவாக இருக்கின்றது. இதனால் அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். இதை தீர்ப்பதற்கு அரசிடம் ஒரு திட்டம் இல்லை. இதை தீர்க்காவிட்டால் டென்மார்க்கினுடைய வெற்றியை 26-27க்கு அவர்களினால் கொண்டு செல்ல முடியாது. அதேவேளை குறைந்த வருமானம் இருப்பவர்கள் டென்மார்க்கில் வாழுகின்ற பொழுது பாதிப்படைகின்றார்கள். மிக உயர்வான மின்சார கட்டணம், மிக உயர்வான காப்புறுதி உள்ளிட பல கட்டணங்கள் உயர்வாக இருப்பதனால் அவர்களினால் வாழ்க்கை செலவை கொண்டு செல்ல முடியவில்லை. இது ஒரு முக்கியமான விடயம். அடுத்தபடியாக பணவீக்கத்தினால் பொருட்களினுடைய விலை உயர்வையும் சமாளிக்க முடியாது இருக்கின்றது சாதாரண மக்களினால். அதேவேளை இன்னொரு விடயத்தையும் அவர் குறிப்பிடுகின்றார். டென்மார்க் தாக்கு பிடிக்கின்றதே என்று அதிகமான தன்னம்பிக்கை கொள்ளக்கூடாது. இந்த நிலை இல்லாமல் போகின்ற ஒரு சூழலும் வரலாம் என்று கருதி அதற்கேற்ப செயற்பட வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். எதிர்காலத்தை கவனத்தில் எல்லோரும் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதிப்பு 2025ஆம் ஆண்டு வெற்றி பெற முடியவில்லை. 2026ஆம் ஆண்டிலும் அவர் வெற்றி பெற முடியாது என்பதே பொருளாதார கள நிலவரமாக இருக்கின்றது. ஆனால் அதைத் தொடர்ந்து டென்மார்க்கை வெற்றி பாதையில் வைத்திருப்பது இங்குள்ள மக்களின் உழைப்பு சக்தியே ஆகும். அதேவேளை உக்ரைனிய போர்க்களத்திற்கு அதிகமான பணத்தை டென்மார்க் கொடுத்து விட்டது என்பதையும், உக்ரைனுடைய போர் நின்று போய்விடுமாக இருந்தால் இதில் மூச்சு விட சிறிய இடைவெளி கிடைக்கும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
பாலனின் பிறப்பின் சிறப்பே.
பிறந்த நாள் பாலன் பிறந்த நாள், பிறந்த நாள் பாலன் பிறந்த நாள்.